காஷ்மீரின் பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதல் ஒட்டுமொத்த இந்தியாவின் ஆன்மாவையும் உலுக்கியுள்ளது. ஆட்சிக்கு வந்தால் காஷ்மீரில் அமைதி செழிக்கும், பிரிவினைவாதமும் தீவிரவாதமும் அடியோடு ஒழிக்கப்படும் என ஓயாமல் பேசிய பிரதமர் மோடியுடைய திட்டங்களின் தோல்வியாகவே பஹல்காம் தாக்குதல் பார்க்கப்படுகிறது. பாஜகவுக்கு காலம் காலமாகவே காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து என்பது வெறுப்பின் விதையாகவே இருந்தது. இதனாலேயே காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்தை வழங்கும் பிரிவு 370 பயங்கரவாதம், ஊழல் மற்றும் வன்முறையை பரப்புவதற்கு பயன்படுத்தப்படுகிறது என பேசியிருந்தார் மோடி. தனது தலைமையில் ஆட்சி அமைந்த பின்னர் இனி காஷ்மீரில் அமைதி தழைக்கும், வளர்ச்சி பெருக்கெடுக்கும் என உணர்ச்சி பொங்க மோடி ஆற்றிய உரை அத்தனை சீக்கிரத்தில் யாருக்கும் மறந்து விடாது. இதை பொதுமக்களும் நம்பினார்கள். இதனாலேயே கடந்த 2024ஆம் ஆண்டு 34 லட்சம் சுற்றுலா பயணிகள் காஷ்மீருக்கு படையெடுத்தனர். ஆனால் பொதுமக்களின் நம்பிக்கையை மோடி தலைமையிலான அரசு உடைத்து விட்டது என்பதையே சமீபத்திய துயர் சம்பவங்கள் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. 2017 அமர்நாத் யாத்ரீகர்கள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலில் 8 பேர் உயிரிழந்தனர். பேருந்தில் பயணம் செய்த பலர் படுகாயமடைந்தனர். 2019 காஷ்மீர் நெடுஞ்சாலையில் பயணித்த CRPF வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. புல்வாமா தாக்குதல் என தேசத்தின் வரலாற்றில் கருப்பு தினமாக அமைந்துவிட்ட இந்த தாக்குதலில் 40 வீரர்கள் வீரமரணமடைந்தார்கள். காஷ்மீருக்கு வேலை தேடிச் செல்லும் அப்பாவி தொழிலாளர்கள் தீவிரவாதிகளின் துப்பாக்கிகளுக்கு இரையாவதற்கு மோடி அரசு என்ன சொல்லப் போகிறது என எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகின்றன. 2014 ஸ்ரீநகரில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பஞ்சாபைச் சேர்ந்த தொழிலாளி ஒருவர் கொல்லப்பட்டார். அதே வருடத்தில் கந்தர்பால் மாவட்டத்தில் உள்ள ககாங்கீர் பகுதியில் பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 6 தொழிலாளர்கள் மற்றும் ஒரு மருத்துவர் கொல்லப்பட்டனர். அதற்கு சில மாதங்கள் கழித்து அனந்த்நாக் மாவட்டத்தில் பீகாரைச் சேர்ந்த ஒருவரும் படுகொலை செய்யப்பட்டார். 2022ஆம் ஆண்டு காஷ்மீரில் பணியாற்றிக் கொண்டிருந்த பீகாரைச் சேர்ந்த 2 பேர் தீவிரவாதிகளின் வெறி ஆட்டத்தில் உயிரை பறிகொடுத்தனர். 2019 காஷ்மீரை யூனியன் பிரதேசமாக அறிவித்த பின்னர் காஷ்மீர் ஒரு அமைதியின் பிரதேசமாக இருக்கும் என பேசிய மோடி தற்போதைய பகல்காம் தாக்குதலுக்கு என்ன சொல்ல போகிறார்? காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தின் பாதுகாப்பு சட்டம் ஒழுங்குக்கு துணைநிலை ஆளுநரே பொறுப்பாவார். ஒன்றிய அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் நிர்வகிக்கப்படும் காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தில் நிகழ்த்தப்படும் இந்த தொடர் தாக்குதல்களுக்கு முடிவுதான் எப்போது? போலீஸ் உங்களிடம் இருக்கிறது, CRPF உங்களிடம் இருக்கிறது, ஆர்மி உங்களிடம் இருக்கிறது, உளவுத்துறை உங்களிடம் இருக்கிறது. என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பிரதான் மந்திரி அவர்களே? இது 2014 தேர்தலுக்கு முன்னர் மோடி பேசியவைதான். இதையே காலம் தற்போது பிரதமர் மோடியிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறது.